C5H12 5 carbon இருக்க போகுது. அதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பென்டேன்னு சொல்லுவோம். இந்த 5 கார்பனோட ஸ்ட்ரக்சர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். எல்லாமே ஹைட்ரஜன் இங்கே வரும். இங்கே ஒரு டபுள் பொண்டும் இல்லை, ட்ரிபிள் பொண்டும் இல்லை. ஸோ எல்லாமே சிங்கிள் பாண்ட்ஸ். அதனால தான் கடைசியாக ஏன் ஏன்னு முடியுது. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் நான் இங்கே என்ன சொன்னேன் அப்படின்னு. அல்கேன் ஏன்னு முடியுது. டபுள் பொண்ட் வந்தால் ஈன்னு முடியும், ட்ரிபிள் பொண்ட் வந்தால் ஐன்னு முடியும். விளங்குச்சா? இது சிம்பிளான ஒரு விஷயம். இப்போ மேக்ஸிமம் 6 கார்பன், 6 கார்பன்னா 4. ஸோ என்னென்ன வரும்? ஹெக்ஸேன்னு வரப்போகுது. இதுலேயே உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சங்கிலி ஒன்று கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அதுலேயும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் எத்தனை கார்பன் இருக்குது அப்படின்னு. இதுலேயும் ஒரு பொதுப்போக்கு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், CHO C2H6, ஒரு கார்பன், 2 கார்பன், 3 கார்பன், 4 கார்பன், 5 கார்பன், 6 கார்பன், 4 6 8 10 12 14. அடுத்து வரும்போது C7H16 அப்படி தான் வரும். ஸோ அது ஒரு பொதுப்போக்கு. விளங்குதா? இது ஒரு விஷயம். அடுத்தது பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 4 6 8 10 12 14 அப்படி தானே வருது. ஸோ இதுக்கு ஒரு பொது சூத்திரம் இருக்குது, CnH2n+2. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது தெரிஞ்சிருந்தாலும் லேசு. இது அல்கேனா, அல்கீனா, அல்கைனா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் இதுக்கான பொது சூத்திரம். ஸோ அல்கேன்களுக்கான பெயரீடு பார்த்துருக்கோம். சிம்பிளாக ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது.